கொழும்பு வெள்ளவத்தை பகுதியில் உள்ள தொடர்மாடி குடியிருப்பொன்றுக்குள் தங்க முலாம் பூசப்பட்ட டி ஐம்பத்து ஆறு ரக துப்பாக்கி கைப்பற்றப்பட்ட சம்பவம் தொடர்பில் sri Lanka சுதந்திர கட்சியின் பொதுச் செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான துமிந்த திசாநாயக்க அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளார்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
கொழும்பு திம்பிரிகஸ்யாயவில் உள்ள ஒரு சொகுசு அடுக்குமாடி குடியிருப்பில் இருந்தபோது பயங்கரவாத விசாரணை பிரிவினராலேயே அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த செவ்வாய்க்கிழமை இந்த துப்பாக்கி கண்டுபிடிக்கப்பட்ட நிலையில் இந்த சம்பவம் தொடர்பாக இதுவரை இரண்டு பெண்கள் கைது செய்யப்பட்டு அவர்களிடம் நாற்பத்தி எட்டு மணித்தியாலங்கள் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் முன்னாள் அமைச்சரான துமிந்த திசாநாயக்க ஆறு மாதங்களுக்கு முன்பு தனது சமையல்காரர் மூலம் ஹவ்லாக் வீட்டு தொகுதியில் உள்ள கைது செய்யப்பட்டுள்ள பெண்ணின் வீட்டிற்கு இந்த துப்பாக்கியை அனுப்பி அதை மறைத்து வைக்குமாறு அறிவுறுத்தியதாக போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. ஹவ்லாக் வீட்டு தொகுதியில் வசிக்கும் அறுபத்து எட்டு வயதுடைய ஒரு பெண்ணிடம் இந்த ஆயுதத்தை கொண்டு வந்து ஒப்படைத்த துமிந்த திசாநாயக்கவின் சமையல்காரரை கைது செய்வதற்காக நேற்று முன்தினம் மாலை ஒரு சிறப்பு போலீஸ் குழு அவிசாவளை பகுதிக்கு சென்றிருந்தது. போலீஸ் விசாரணைகளில் முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்க ஹவ்லாக் வீட்டு தொகுதியில் வசிக்கும் அறுபத்து எட்டு வயதுடைய ஒரு பெண்ணின் நெருங்கிய நண்பர் என்பது தெரிய வந்துள்ளது. பையில் டி ஐம்பத்து ஆறு ரக துப்பாக்கி இருப்பது தெரியாமல் ஆயுதம் அடங்கிய பையை அந்த பெண் ஏற்றுக்கொண்டதாக அந்த பெண் விசாரணை அதிகாரிகளிடம் தெரிவித்துள்ளார். இந்த பை கடந்த ஆறு மாதங்களாக அந்த பெண்ணின் வீட்டில் இருந்துள்ள நிலையில் கடந்த செவ்வாய்க்கிழமை இருபதாம் திகதியன்று அந்த பெண்ணின் மகன்களில் ஒருவர் அந்த பையை சுற்றுலாவிற்கு எடுத்துச் சென்றுள்ளார். அந்த நேரத்தில் காரின் பின்புறத்தில் குறித்த பையை வைக்கும் போது அதிலிருந்து துப்பாக்கி கீழே விழுந்துள்ளது. இதனை அவதானித்த அங்கிருந்த பாதுகாப்பு ஊழியர் உடனடியாக வெள்ளவத்தை போலீசாருக்கு தகவல் வழங்கியுள்ளார். போலீஸ் அதிகாரிகள் வந்து ஆயுதத்தை ஆய்வு செய்த போது அது நவீன டி ஐம்பத்து ஆறு ரக துப்பாக்கி என்பது தெரிய வந்தமை குறிப்பிடத்தக்கது.